அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள்.
கண்டுபிடிச்சிட்டா பாருங்க, அவ கண்டுபிடிச்சிட்டா தானே. இயேசு ஒரு வீட்டுக்குள் இருக்கிறாரு. இயேசு எங்க இருக்கிறாரு? ஒரு வீட்டுக்குள்ள மறைஞ்சு இருக்கிறாரு. அதே அந்த மத்தேயு 15 உள்ள கானானிய ஸ்திரீ தான், அதே அம்மா தான் இங்க இருக்குது. வசனம் சொல்லுது, அவள் வந்து அவர் பாதத்தில் விழுந்து. எப்படி மறைஞ்சிருக்கிற இயேசுவை கண்டுபிடிச்சா? இப்போ வனாந்தரத்துல வெளியா இருக்கிற இயேசுவை ஜனங்கள் தேடினார்கள், கண்டுபிடிக்கல, போயிட்டார். ஆனா இங்க வசனம் சொல்லுது, ஒரு வீட்டுக்குள் மறைந்திருக்க அவர் விரும்பினால் கூடாமல் போயிற்று. ஏன்னா ஒரு அம்மா கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சு வந்து பாதத்துல விழுந்துருச்சு. விழுந்த உடனே இயேசு பாக்குறாரு, நான் தான் வீட்டுக்குள்ள இருக்கிறேனே, எப்படி உன்னால என்ன கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னும் போது இந்த காரியத்தை நீங்க கொஞ்சம் டீப்பா யோசிக்கணும், சரியா? இது ஒரு தனி செய்தி. இந்த ஒரு மெசேஜ் மட்டும் தனி செய்தியா எடுக்கணும். இப்ப நம்ம அதை தனியா எடுக்கல, அந்த விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன், சரியா? இப்போ வசனம் வாசிங்க, மத்தேயு 15 வாசிச்ச வசனம் 21 22 வாசிங்க.
பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்குப் போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லிக் கூப்பிட்டாள்.
இப்ப இயேசு இந்த பெண்ணை பார்த்து தான் ஒரு வார்த்தை சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு. என்னையா புதுசா இருக்கு இயேசுநாதர். அதாவது இப்படி கண்டுபிடிச்சு வர்றவங்களை பார்த்து அவர் ரொம்ப இரக்கமாயிருவார் எப்பவுமே. இவர் ஒரு இடத்துக்கு சாப்பிட போறாரு அக்கறைக்கு, ஜனங்கள் ஓடி வர்றதை பார்த்துட்டு வசனம் சொல்லுது, அவர் மனதுருகி அவர்களிடத்தில் பேச தொடங்கினார். இப்படி தேடினா அவர் மனதுருகிடுவார். அப்படிப்பட்ட இயேசு இப்ப இந்த கானானிய ஸ்திரியை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவானே. அவ கேட்டது தாம் மகளுக்கு பிசாசிலிருந்து விடுதலை. அதானே, அப்படித்தானே இருக்குது. இவர் தான் எல்லா பிசாசையும் விடுதலை ஆக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ சகோதரன் வாசிக்கும் போது கூட சொன்னார் இல்லையா, ஒருத்தன் பிசாசு பிடிச்சிருந்தான், அந்த பாம்பு பண்ணிக்கிட்ட போகணும்னு சொல்லி கேட்டான், எல்லாம் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த அம்மா கிட்ட மட்டும் பிசாசு போகணும், தான் மகளுக்கு போகணும்னு கேட்ட உடனே உட்காந்து ஃபார்முலா பேசிட்டு இருக்கிறார். என்ன ஃபார்முலா? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவானேன் அப்படின்னு உடனே அந்த அம்மா அடுத்து அந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
இதுக்கு அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? பிசாசு விரட்ட வந்தவங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும், மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கை அப்பம்னா அது வசனம். அதான் அப்பனா வசனம் தான் குறிக்குது. இவங்க வந்தது விடுதலைக்கு.
இந்த அம்மா ஆண்டவரே எனக்கு விடுதலை கொடுங்க, என் பிள்ளைய விடுதலை கொடுங்கன்னு கேட்கறத விட்டுட்டு இவங்க வேற ஒரு கான்வர்சேஷன் பண்றாங்க. அதுக்கு தான் நான் எப்பவும் சொல்லுவேன், பைபிள்ல உள்ள சம்பவத்தை வெறும் சம்பவமா பார்க்க கூடாது, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆவியானவருடைய திட்டத்தை பார்க்கணும். ஆவியானவர் தான் ஒவ்வொரு மனுஷனையும் பேசுகிறவர், பேச வைக்கிறவர். இப்போ இந்த அம்மாவையும் இயேசுவையும் பேச வைக்கிறார் அந்த இடத்துல. இது இயேசுவுக்கு தெரியும் இந்த அம்மா இப்படி வரும்னு. இப்போ கானானிய ஸ்திரீ வீட்டுக்குள் இருக்கிற இயேசுவை கண்டுபிடிச்சார். நல்லா கவனிங்க, இதுக்கு பின்னாடி ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த கானானிய ஸ்திரீயோடைய பொண்ணு பிசாசு பிடிச்சிருக்கா. இயேசு சொல்றாரு நாய்க்குட்டிக்கு தர முடியாது. அந்த கானானிய ஸ்திரீயோட பொண்ணுக்கு பேர் என்ன சொல்றாரு? நாய்க்குட்டிக்கு தர முடியாது அப்படிங்கிறார். ஏன் இந்த வேர்டை இயேசு யூஸ் பண்ணாரு? அந்த பொண்ணை ஹர்ட் பண்ணணும்னு விரும்புறாரா, இல்ல இவர் ஒன்னும் இஸ்ரவேலை பெருசா நினைச்சு கானானியர்களை கேவலமா நினைக்கிறாரா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம ஆண்டவர்கிட்ட பாரபட்சமே கிடையாது, பட்சபாதமே கிடையாது. விஷயம் என்னன்னா கவனிங்க, இந்த கானானியர் அப்படிங்கிறவங்க யாரு? இப்ப அந்த இஸ்ரவேலுங்கிறது கானான் தேசம், நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதான் பின்னாட்கள இஸ்ரவேல். இந்த கானானியர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் 9ஆம் அதிகாரத்துல இருக்கு, ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல இருக்கு. நோவா வந்து அந்த திராட்சை ரசம் குடிச்சு வெறியாகி படுத்திருக்கிறார்ல, அப்போ நோவாவுடைய நிர்வாணத்தை போய் ஜனங்களுக்கு சேம் காமுகிட்ட அறிவிச்சது யாரு? யார் சொன்னது? நோவாவுக்கு 3 பசங்க, சேம், காம், யாபேத் அப்படின்னு இருக்கு. சேமுக்கிட்டையும் யாபாத்துக்கிட்டையும் அப்பா நிர்வாணமா படுத்திருக்கிறாருன்னு அனௌன்ஸ் பண்ணது யாரு? காம் போய் என்ன சொல்றான்? அப்பா நிர்வாணத்தை போய் அறிவித்தான். சேமும் யாபேத்தும் பின்னாடி போய் என்ன பண்றாங்க? அந்த நிர்வாணத்தை மூடிட்டாங்க. இப்போ திராட்சை ரசத்தின் வெறி தெளிந்த நோவா யாரை சபித்தார்? தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து. யார் சபிக்கப்பட்டவன்? இளையகுமாரன் பேர் என்ன? கானான் கிடையாது. இளையகுமாரன் பேரு காம். புரியுதா? இளையகுமாரன் பேரு காம். அவன் தான் நிர்வாணத்தை அறிவிச்சவன். ஆனா நோவா சபித்தது காமை அல்ல, காமுடைய பையன் பேர் தான் கானான். பையனை சபிக்கல, பேரனை சபிச்சிட்டாரு. புரியுதா? ஏன் இவர் பையனை சபிக்காம பேரனை சபிச்சாரு? எழுந்திரிச்சவன்னா சொல்றாரு, தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து நோவா கானான் சபிக்கப்பட்டவன். செஞ்சது உன் பையன் தானையா, ஏன் நீ அவன் பையனை சபிச்ச? உன் பையனை சபிக்காம நீ ஏன் பேரனை சபிக்கிற அப்படின்னு கேட்டா, இவருக்கு திராட்சரசம் குடி வெளி தெரிஞ்சிருச்சு. இப்ப ஆள் தெளிவா இருக்கிறார். நோவாவுக்கு நல்லா தெரியும், காமை சபித்தால் அந்த சாபம் நிக்காது. ஏன் தெரியுமா? 9ஆம் அதிகாரத்துல இருக்கு. ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் நோவாவையும் அவன் குமாரரையும், கர்த்தர் ஆசீர்வதிச்சவனை மனுஷனால சபிக்க முடியாது.
காம யார் ஆசீர்வச்சது? கர்த்தர் ஆசீர்வச்சிட்டார். கர்த்தர் ஆசீர்வச்சோட யார் சபிக்க முடியாது? மனுஷனால் சபிக்க முடியாது. இது நோவாவுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, ரொம்ப விவரமா இந்த தலைமுறையை விட்டுட்டாரு. விட்டுட்டு எந்த தலைமுறையை சபிக்கிறாரு? அடுத்த தலைமுறையை சபிக்கிறாரு. கானான் சபிக்கப்பட்டவன், நீ தப்பிச்சிட்ட, உன் பையன் மாட்டினான்டா, உன் சந்ததி காலிடா அப்படின்ட்டாரு. சரி, இப்போ காம் தப்பு செஞ்சான். ஆனா கானான் என்ன தப்பு செஞ்சான்? கானான் ஏதாவது தப்பு செஞ்சானா? இப்ப அவன் யார் தெரியுமா? அப்பாவுடைய பாவத்தை சுமக்கிற சந்ததி. கானான் சபிக்கப்பட்டவன். கானானுக்கு ஒரு வயசு வருது, கானான் எழுந்திருப்பார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், வாலிப வயசு வருது. வரும்போது பாக்குறான் சாபம் நிக்குது. நம்முடைய பெரியப்பா பசங்களாம் நல்லா இருக்கிறானுங்க, சேம் யாபத்தோட பசங்களாம் நல்லா இருக்கானுங்க, நான் மட்டும் இப்படி சபிக்கப்பட்டே கிடக்கிறேனே, தலைமுறை தலைமுறையா சாபத்தை வாங்கிக்கிட்டே கிடக்கிறேனே, ஏன் எனக்கு மட்டும் சாபம் அப்படின்னா, ஏய் உங்க அப்பா தப்பு செஞ்சாரு. ஒரு இடத்துல அவனுக்கு தோணும், எங்க அப்பா பண்ண தப்புக்கு நான் என்னடா செய்வேன்? இப்போ உங்களுக்கு தோணுதா இல்லையா? நிறைய நேரத்துல நம்ம என்ன செய்யறோம், எங்க அப்பா அம்மா பண்ண தப்பு என் தலையில வந்து விடிஞ்சிருச்சு சொல்றோமா இல்லையா? பல நேரத்துல சொல்லுவோம், எங்க அப்பா அம்மா பண்ண தப்பு என் தலை மேல விடியுது. பல நேரத்துல கேட்கிறோம், அவங்க பண்ண தப்புக்கு நான் என்ன செய்வேன்? அந்த கானானிய வம்சத்துல வந்தவதான் வந்து இப்ப இயேசுக்கு முன்னாடி நிக்கிறான். அந்த ஸ்திரீ வந்து நிக்கிறாங்க. இந்த அம்மா யாரு தெரியுமா? இப்ப அப்பாவுடைய பாவத்தை சுமக்கக்கூடியதான சந்ததி. கானானியர்கள் யாரு? அப்பா காம், அப்பாவுடைய பாவம். ஏன் இயேசு நாய்க்குட்டின்னு சொன்னார்னா அதுக்கும் அர்த்தம் இருக்கு. என்னன்னா, ஒரு ஆண் இன்னொரு ஆணுடைய நிர்வாணத்தை பார்த்து அந்த ஹோமோசெக்சுவல்பாங்க, அதுக்கு நாய்க்கு யூஸ் பண்ற அதே வேர்டு தான் எபிரேய மொழியில யூஸ் பண்றாங்களாம். ஆணோட ஆண் சேர்றதும் நாய் சேர்றதும் ஒண்ணு, நாய்த்தனம்னு சொல்றாங்கல்ல, அந்த வார்த்தைகள் ஒன்னா தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை அதுக்கு தான் ஈக்குவலா கொண்டு வருவாங்களாம். அதனால இயேசு சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து யாருக்கு கொடுக்க முடியாது, இது நாய்க்குட்டி, உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அது சாபத்தினால் வந்தது. இப்ப இவ யாருன்னு கேட்டா அப்பாவுடைய சாபத்தை சுமந்து நிக்கிற பிள்ளை. ஆனா இவ யாருக்கிட்ட வந்து நிக்கிறானா, பிள்ளையுடைய சாபத்தை சுமந்து நிக்கிற அப்பா. இயேசு கிறிஸ்து யாருன்னா பிள்ளைகளின் சாபத்தை சுமக்க வந்த அப்பா. அவருக்கு முன்னாடி வந்து நிக்கிறா. இப்ப இயேசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த மத்தேயுல, ஆமா ஆண்டவரே, மேஜையிலிருந்து வரும் துணிக்கையாவது பிள்ளைகள் சாப்பிடுமே, நாய்க்குட்டிகள் உண்ணுமே. அதுக்கு இயேசு என்ன சொன்னாரு?
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது.
பெருசுனா எதையோட கம்பேர் பண்ணும்ல, ஒண்ணு சின்னது இருந்தா தானே பெருசுன்னு சொல்ல முடியும். உன் விசுவாசம் ரொம்ப பெருசு அப்படின்னா பெருசுனா என்ன?
இதுக்கு முன்னாடி ஒரு விசுவாசம் இருந்துச்சு. எந்த விசுவாசம்? இஸ்ரவேலுடைய விசுவாசம். இஸ்ரவேலுங்கிறவங்களே யாருன்னா விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம் இருக்கிறானே, அதுல இருந்து வந்தவங்க. அவன் தான் சேம் வம்சத்தை சார்ந்தவர் தான் ஆபிரகாம். சேம் காம் யாபேத்துல சேமுடைய வம்சத்தை சார்ந்தவர் யாரு? ஆபிரகாம். அவங்க விசுவாசத்துல வந்துதான் இவ்வளவு தூரம் நிக்கிறாங்க. ஆபிரகாம் விசுவாசத்துல. வா விசுவாசம் இருக்குல்ல, கானானியருடைய விசுவாசம், ஆபிரகாமின் விசுவாசம், அந்த சந்ததியின் விசுவாசத்தை விட உன் விசுவாசம் பெரியது. இப்ப இயேசுவை யார் கண்டுபிடிக்க முடியும் தெரியுமா? தன்னுடைய சாபம் போகணும், என்னுடைய சந்ததி வாழணும், நாங்க காரணம் இல்லாம சபிக்கப்பட்டிருக்கிறோம், ஏனே தெரியாது, தரித்திரம், என்ன ரீசன் தெரியாது, அது எங்க அப்பா செஞ்சது, என் தாத்தா செஞ்சது, என் தலைமுறை செஞ்சது, என் ஜென்ம சுபாவம் ஒண்ணு எனக்குள்ள இருக்கு, இதிலிருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லி வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் நீ கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேட முடியும். கர்த்தர் உனக்கு வெளிப்படுவார். அவர் வீட்டுக்குள் மறைந்திருக்கிறார். ஆனால் அந்த ஸ்திரீக்கு அவர் வெளிப்பட்டார். தேடுங்கள், அவரை கண்டடைவீர்கள். எப்ப கண்டடைவீங்க தெரியுமா? நீ அவரு அற்புத அடையாளம் உலக ஆசீர்வாதத்துக்காக மட்டும் அவரை தேடுகிறதா இருந்தால் அதுக்கு அவர் தேவையில்லை. அவருடைய நாமம் போதும், அவருடைய கையெழுத்து போதும், அவர் பேர் போதும். ஆனால் அவரே உனக்கு வேணும். ஏன் தெரியுமா? ஆண்டவரே, நான் எங்க அப்பா பாவத்தை சுமந்துகிட்டு இருக்கிறேன், சாபத்தை சுமக்கிறேன், நீங்க பிள்ளைகளின் சாபத்தை சுமக்க வந்த அப்பா, நீங்க என் சாபத்தை ஏற்றுக்கொண்டா அந்த சாபம் மாறும். ஆண்டவர் சொன்னாரு, உன் விசுவாசம் பெரியது.